அந்த கேரக்டர் ரொம்ப பொருத்தமாக இருந்தது, அதனால் விக்ரம் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ட்டு நான் தான் சொன்னேன். அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்குமே நான் ஏன் சொன்னேன்னா, நான் ஒரு டைரக்டர் பேசிக்கலாக. ஸோ நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணால் எப்படி செலக்ட் பண்ணுவேனோ அந்த மாதிரி தானே தவிர என்னால் தான் இவங்கெல்லாம் <laughs> வாழ்ந்தாங்கன்றது இல்லை நான் சொல்கிறது.
சார், ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் வந்து ரொம்ப கம்மின்னு பாதி பேர் வந்து ச- ச- சமூக நா- வலைத்தளத்துல சொல்றாங்க.
Parthiban சார் கோபம்,
ஸோ இவங்களை யூஸ் பண்ணிருக்காங்க, ஒரு சில ஹீரோக்கள் வந்து இவங்களை யூஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை உங்களோட பார்வையில இன்றைய ஸ்டூடெண்ட்ஸை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்லை, டெஃபினட்டாக எல்லாருக்குமே வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ்ன்றது நிச்சயமாக வேணும். இப்போ நானே வந்து போகிற போக்கில் அப்படியே கற்றுக்கிட்டது தான். கற்றுக்கிட்டதுன்னா நான் முழுசாக கற்றுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது. பொலிட்டிக்கல் நாலேஜ்ன்றது எல்லா இளைஞர்களுக்கும் தேவை. ஏன்னா நாளை இந்தியா வாழ போகிறது வந்து இளைஞர்கள் தான். அதனால் அவங்களுக்கு டெஃபினட்டாக வேணும். அவங்க ஒருவேளை பாதி தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க, மீதியை கற்றுக்கிட்டோமே இனிமேல்.
Parthiban சார் கோபம் வந்து எங்களுக்கு நாங்களும் பார்த்துருக்கோம், தெரியும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மேல உங்களுக்கு வந்து அப- அபரிமிதமான வந்து பாசம் இருக்கு. கோபம்னா என்ன சொல்லுவீங்க?
கோவப்பட முடியாது, பொறாமப்படலாம். என்னென்னா இவங்களுக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லையே, நான் பொறாமப்படலாமே தவிர கோவப்படுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், என்னுடைய பையனே கூட, என்னுடைய பையனோ பொண்ணோ கூட அவங்க கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எந்திரி, என் பையன் வந்து என்ன மாதிரி சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டார், அவர் கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கார். ஆனால் அவர் லேட்டாக எந்திரிச்சா கூட அவர் என்ன பண்ணுறாருங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம். அவர் என்னை விட பிரமாதமாக கதை பண்ணியிருக்காரு. அடுத்த ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாரு. அவர் என்ன பண்ணிருக்க, நான் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறேன்னு இருக்காரு.
ஹீரோ சார், ஹீரோ நீங்க தானே
அப்புறம் அவரே சொன்ன கண்டிஷன், நீ போய் வடிவேலை கூப்பிட்டு வந்தீங்கன்னா உனக்கு ஒரு வேஷம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காமெடியாக சொன்னார். அந்த படத்தில் நான் ஒரு ரோல் பண்ணுறேன். நான் சொல்கிறது வந்து அவர் முன்னாடி எந்திரிக்கிறாரா லேட்டாக எந்திரிக்கிறான்றது முக்கியம் கிடையாது. அவர் என்ன விஷயம் வச்சிருக்காரு அந்த விஷயத்தை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். அந்த மாதிரி தான் இன்றைய இளைஞர்களை நான் பார்க்குறேன்.
சார்,
ம்
மரங்களின் மாநாடு சீமான் அவர்கள்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ அரசியல் நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அந்த அரசியல் பேசி பேசி அது கொஞ்சம் நாலா பக்கமும் பெருசாகிட்டே இருக்குது. அதனால் அரசியலை தவிர்த்துட்டு மீதி இந்த நிகழ்ச்சி.
சார்? சார் நாங்கள் அரசியல் வேணாம் சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் பேசணுமா சார்? ஸ்டூடெண்ட்ஸ் பேசணுமா?
அங்க இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஆஹ், மாணவர்களா இருந்தாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆ என்னது?
அங்கிருந்த மாணவர்கள், அங்கிருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க, ஒரு எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருந்தாங்க. அங்கே மாணவர்கள் வந்தாங்க, அவங்க நடந்து வந்த ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கம்பியில வந்து கிரீஸ் போடுறதெல்லாம், அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, மாணவர்கள் வந்து பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோமே, அதனால் அது ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும், அது ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்திருக்கும். அந்த பிளாட்ஃபார்முக்கும் அந்த ஆயில் போட்டிருப்பாங்க. Okay, thank you
Thank you
Okay, thank you sir.
thank you thank you
ஆமாம்
sir.
sir.
Sir, ஆமாம் சார், இல்லை சார், சார் எப்பவுமே நீங்கள் வித்தியாசமான படங்கள் கொடுப்பீங்க.
அடுத்த படம் அப்டேட் பத்தி.